வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Punjab National Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 111 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 95 ரூபா 20 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்ல அண்டர் வேல்யூங்கிறது இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ROCE 5.9 இருக்கு. இது ஒரு ஆவரேஜ் தான். ROE 13.9 இருக்கு. இது ஒரு நல்ல ஹை தான். அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 0.8 இருக்கு. இது வந்து வித்தின் the theoretical limit தான். கொஞ்சம் டாலரன்ஸ் ஒரு 0.3 வந்து கொஞ்சம் கூட இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.48ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் சைட்டில் ஏற்றி விட்டுருக்குறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 16.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 20.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 102% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 14.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 14.06 இருக்கு. நல்ல ஹையா இருக்கு. போன தடவை காட்டிலும் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கு. இவங்களுடைய கிராஸ் என்பிஏ வந்து 3.95 இருக்கு. லெஸ் தென் 3 வரும்போது நல்ல அட்வான்டேஜ். இருந்தாலுமே இதுவே வந்து இவங்க போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட 1.7%, 1.70% கிட்டக்க குறைச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நல்ல அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி இவங்களுடைய NIM வந்து 2.33 இருக்கு. மிச்ச பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது கூட இது ஒரு 0.3 0.4 கிட்டக்க கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய EPS நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 16.1 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு டபுள் பங்கு அது வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் அப்படிங்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. இதோட நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்கும்போது 49.3% இருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 13.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 100 கோடி ரூபா, 180 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா EPS பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 10 பைசா இன்க்ரீஸ் ஆகி 4 ரூபா 30 பைசான் இருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம் 16.1 இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இதுக்கான அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான சேலஞ்சு. இப்போ இவன் எல்லாம் வந்து இந்த இடத்துல நல்ல இன்க்ரிமெண்ட் காட்டிக்கிட்டே வந்தான். ஏன்னா இவன் 4ன்னு ரிசல்ட் எடுக்கும்போது இவங்க எல்லாம் பாருங்க எக்ஸிட் ஆனதெல்லாம் 1.7, 2.1, 2.9ன்னு இருக்கு. இந்த தடவை 3.5ன்னு இருக்கு. அப்ப இவன் இதே 4.3, 4.2ன்னு எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க 0.7 தான் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ 0.7 0.7 70 பைசா கிட்டக்க தான் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், அப்ராக்சிமேட்டா சொல்றேன். அப்போ 70 பைசா இல்லாட்டி 1 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க அது இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கும். ஆனால் அதோடைய மார்ஜின், க்ரோத் மார்ஜின் பார்த்தோம்னாக்க கம்மியாக இருக்கும். அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்த ஆவரேஜுக்குள்ள பாசிட்டிவ் வந்துச்சுன்னா தான் எடுப்பாங்க. அந்த மாதிரியான சூழல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் ஸ்டாக்னேட்டா போட்டு கரெக்ஷன் எடுக்கணும்னா கூட எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. அதனால இந்த மாதிரியான சூழல்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.65% வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 115, fair price 204, current price 95, fair price current price ratio 0.46, நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்குது. பி அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது, அதுவும் நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வருவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 16.20. இதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 4.05ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இதை வச்சுட்டு நம்ம என்ன இன்ஃபர் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்ட்டரை காட்டிலும், அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகுறதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால கீழே கரெக்ஷனை வந்து கரெக்ஷன் ட்ரெண்டு லீடு எடுக்குமா அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் சந்தேகம் தான். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா இதுக்கு உண்டான அளவுக்கான இந்த ஒரு 12%க்கு வந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டை கொடுத்துட்டு, அதே சமயத்துல Q4 இருக்கு பார்த்தீங்க, Q4ஓட ரிசல்ட் 4.3, அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 5.81% கம்மி. ஸோ இப்போ அந்த இடத்துல பாதி, கிட்டத்தட்ட பாதியா இருக்குங்களா? அதனால எகைன் திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அது என்ன ரேஞ்சுங்கிறத நம்ம சார்ட்ல பார்த்துக்கலாம். இங்க நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸோட தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து S4லேருந்து S1 வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறோம். இது ஆனுவலைஸ்டாக ஃபங்க்ஷன் ஆகும். ஆனால் இந்த குவார்டர்லிக்குன்னு நான் மார்க் பண்ணினதை நான் தனித்தனியாக பிரிக்கல. இந்த சைடு இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது குவார்டர்லி, இதை நான் தனித்தனியாக பிரிக்கல, மொத்தமாக தான் இருக்குது. முதல்ல இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா குவார்டர்லிக்கு உண்டான பாசிபிலிட்டிஸை நம்ம பேசுவோம். இப்போ இதில் S4 33லேருந்து 37, S3 75லேருந்து 81, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 117லேருந்து 119, S2 142லேருந்து 150, S2க்கும் S1க்குமான மிட் பாயிண்ட் 205லேருந்து 207, S1 241லேருந்து 252. இது நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை மார்க் பண்ணிட்டோம். இப்போ Q4ல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம இங்கே பேசின மாதிரி எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதே சமயத்தில் Q4ஐ காட்டிலும் கம்மியாக இருக்கு. அப்போ அவன் முதல்ல வந்து இந்த இதுக்கு உண்டான இன்க்ரீஸ் ஆகுறது இதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால இதுக்கு உண்டான அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு, இது கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கான டவுன் சைட் மூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு பாதி கேண்டில் வந்து நின்றுட்டு இருப்பான், மிட் பாயிண்ட்ல வந்து நின்றுட்டு இருப்பான். இதுக்கப்புறம் அதோட ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா Q4ஐ ஒட்டி அதை பிரேக் பண்ணுற மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேலே இழுத்துட்டு போகும். இல்லை எக்ஸிட் ஆக போகிற 3.6ஐ காட்டிலும் அதை ஒட்டியோ அது கீழேயோ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் எடுக்கும். இதான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 102, 102லேருந்து 105. அது வரைக்கும் அவன் ஏறிட்டு கரெக்டாக டோஜி ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல மிட் பாயிண்ட்ல வந்து நின்றுக்கிட்டான் 95ல். இப்போ 81க்கும் 102க்கும் இருக்கிறது 20 ரூபா அப்படின்னு சொன்னால் 91 டு 92ங்கிற மிட் பாயிண்ட்ல வந்து அவன் இப்போ நின்றுட்டு இருக்கிறான். சப்போஸ் இதை உடச்சு 102 டு 105 உடச்சு போறான் அப்படின்னு சொன்னா 117 டு 119 வரைக்கும் போயிட்டு இங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சுத்திட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவா Q4ஐ ஒட்டியோ அதை பீட் பண்ற மாதிரியோ வந்துச்சு அப்படின்னு சொன்னா S2க்கான மூவ்மெண்ட் இருக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக ஆவரேஜ் நல்லா ஹையா இருக்குன்னா அதை உடச்சு போகலாம். அப்படி உடச்சு போச்சுன்னா 180. அது அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வந்தது பிறகுதான். இப்போ வந்து 102 டு 105 உடைச்சா அப்படின்னு சொன்னா 117 டு 119 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதோட 91 மிட் பாயிண்ட், அதை உடைச்சோன்னா 81. ஸோ இந்த இடத்துல 102 டு 105 91ங்கிற லெவலில் சுத்திக்கிட்டு இருக்கணும். அதை கீழே உடைச்சிட்டான்னா 81ங்கிற லெவல் வரைக்கும் அது வந்துட்டு இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கணும். இப்போ இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ரிசல்ட் வந்து POWER ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் S4க்கு இழுத்துட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. S3ல சப்போர்ட் எடுக்கணும், இல்லாட்டி S4க்கு இழுத்துட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எவ்வளோ POWER ஆயிருக்கோ அது அந்த அளவுக்கு இது கரெக்ஷன் எடுக்க வாய்ப்பு உண்டு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.